மேஷ லக்கணம் எனக்கு ALP போகுது சார் அப்படின்னா நான் வந்து என்னுடைய தம்பியை தான் நான் எதிர்ப்பேன். சார் எனக்கு தம்பியே இல்லை சார், தங்கச்சியே இல்லை சார் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் தானே, எனக்கு தம்பி எனக்கு தம்பி இது நீங்கள் யாராச்சும் ஒருத்தர் தம்பின்னு கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க தான் எதிரி. நீங்கள் யாரை வேணால் எடுத்துங்க. நீங்கள் மேஷ லக்கணத்தில் நான் சார் எனக்கு ஒரு பத்தாயிரம் பேர் போகுது சார், நான் நீங்கள் வேணும்னாலும் வேண்டாம்னாலும் இது இப்படி தான் நடக்கும். ஏன்னா இதுதான் இந்த இந்த அமைப்புகளில். சார் எனக்கு மேஷ லக்கணம் போகும்போது எனக்கு தம்பி எதிரியாக இருந்தார், நீங்கள் லக்கணம் மாறும்போது என் தம்பி சேர்ந்துருவாரான்னா அதனுடைய பாதிப்பும் அதனுடைய தன்மையும் அதனுடைய தாக்கமும் குறையுமான குறையும். அப்போ ரிஷப லக்கணத்துக்கு யார் எதிரின்னா நான் ஜாதகரே எதிரியாக மாறுவார். நீங்கள் என்ன தான் இருந்தாலும் ஒரு செயல் வந்து நல்லதும் கெட்டதும், ஒரு செயல் நல்லதாக நடக்கிறதும் கெட்டதாக நடக்கிறதும், போராட்டம் நடக்கிறதும், போட்டியாக நடக்கிறதும், பொறாமையாக நடக்கிறதும், வெறுப்பாக நடக்கிறதும் யாருன்னா ஜாதகர் மட்டும்தான் காரணம், வேறு யாரும் காரணமே கிடையாது. இந்த மிதுன லக்னம் அப்படியெல்லாம் கிடையாது. இந்த மிதுன லக்னம் என்ன பண்ணும், எங்கேயா ஏதாச்சும் ஒரு செயலை நான் வந்து ஒரு பெரிய அகலக்கால் ஒன்று வச்சுருப்பேன். அது என்ன பண்ணும், அது வந்து என்னுடைய பேராசைன்னு வச்சுக்கலாம். அந்த என்னுடைய பேராசையே அகலக்கால்ங்கிறது என்ன அப்படின்னா, நான் உதாரணம் ஒரு உதாரணமாக ஒரு வாகனம் வாங்கணும்னா பத்து லட்சத்துக்கு வாங்கலாம், இருபது லட்சத்துக்கு வாங்கலாம், நாற்பது லட்சம் வாங்கலாம், நாலு கோடி வாங்கலாம். இப்போ நாலு கோடிக்கு ஒரு வாகனம் வாங்குறது அகலக்கால் தானே. அது என்னுடைய பேராசையால் இந்த மாதிரி ஒரு எதிரியை இந்த நான் அந்த இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்னா நான் எனக்கு போட்டி பொறாமையும் வெறுப்பும் இருக்குமானா இருக்கும் சுற்றி. இப்போ என்னுடைய பேராசையை எனக்கு வந்து எதிரியாக மாறுமானா மாறும்.